ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பூரி போட்டு கிழங்கு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டாச்சு. கடுகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வசக்கிக்கலாம். கருவேப்பிலையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி தானே, மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இப்போ கிழங்கு போட்டுக்கலாம். கிண்டிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியா கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி போடலாம். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஒரு தடவை. இப்போ பூரி போடுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூரி போட்டுக்கலாம். இப்போ பூரி போட்டாச்சு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.